நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த உலகத்துல ஒரு மனிதனுக்கு யார் வேண்டுமானாலும் எதிரியா இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் துரோகியா இருக்கலாம். ஆனால் அவன் சொந்த குடும்பமே அவனுக்கு எதிரியாகவோ அல்லது துரோகியாகவோ இருக்கவே கூடாது சார். இது ஒரு மோசமான விளைவுகளை ஏற்படுத்திவிடும். அப்போ அதே மாதிரி ஒரு ஜாதகத்துல சார் எட்டாம் வீட்டு அதிபதி சொல்றேன் இல்லையா, எட்டாம் வீடுன்றது என்னது? ஒரு லக்னத்திலிருந்து உங்க ஜாதகத்துல, ஒரு ஜாதகத்துல லக்னத்திலிருந்து எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய அஷ்டமாதிபதி ஸ்தானம். அந்த எட்டாம் வீட்டு அதிபதி ஒரு எட்டாம் வீடுனாவே என்ன சார்? எட்டாம் வீடுனாவே ஒரு வீண் வம்பு வழக்கு, அசிங்கம், அவமானம், கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம் இந்த எட்டாம் இடம். இந்த எட்டாம் வீட்டு அதிபதி திரிகோண ஸ்தானாதிபதிகள் சொல்றோம் இல்லையா, அந்த ஸ்தானத்துல அமரவே கூடாது சார். அப்ப திரிகோண ஸ்தானாதிபதிகள் எப்படிப்பட்டது, எப்படிப்பட்ட நற்பலன்களை கொடுக்கும்? ஒரு ஜாதகத்துல லக்னத்திலிருந்து 1, 5, 9 என்ற சொல்லக்கூடிய திரிகோண ஸ்தானங்கள் எந்த விதத்திலும் பாதிக்கப்படவே கூடாது சார் ஒரு மனிதனுக்கு. அது திரிகோண ஸ்தானாதிபதிகள் எல்லாமே நல்ல நிலைப்பாட்டில் இருக்கணும். அந்த ஸ்தானம் எந்த விதத்திலையும் ஆறாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டை தொடர்பு இருக்கவே கூடாது சார். முக்கியமா எட்டாம் வீட்டு அதிபதி தொடர்பு இருக்கவே கூடாது லக்னத்திற்கும் ஐந்தாம் வீட்டுக்கும் ஒன்பதாம் வீட்டுக்கும். லக்னம்ன்றது என்னது? அந்த ஜாதகரை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம் இல்லையா? லக்னம் தானே ஒரு மனிதன் வாழ வைக்கக்கூடியது லக்னம் தான். அந்த லக்னத்தில் பாவ கிரகங்கள் அமரவே கூடாது. அது மட்டுமல்ல, ஒரு லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் சொல்றோம் இல்லையா, அந்த ஐந்தாம் இடம்ன்றது என்னது? ஐந்தாம் இடம் தான் ஒரு மனிதனுக்கு புகழ், கீர்த்தி, செல்வம், செல்வாக்கு, கௌரவம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஸ்தானம். காதலை சொல்லக்கூடிய ஸ்தானமும் எட்டாம் இடம் தான். மனசு முடிவை எடுக்கக்கூடிய ஸ்திரமான முடிவுகள்லாம் எடுக்கிறாங்க இல்லையா ஒரு சிலர், அதெல்லாம் எடுக்கக்கூடிய ஸ்தானம் தான் ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடம் நன்றாக இருந்தால்தான் முடிவுகளை கரெக்டா எடுக்க முடியும் சார் ஒரு மனிதன். அதற்கடுத்து ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடம் என்பது தான் ஒரு அதிர்ஷ்ட ஸ்தானம், ஒரு ஒரு நல்ல ஸ்தானம் சார். அது ஒரு பித்ரு ஸ்தானம், ஒரு லட்சுமிகரமான ஸ்தானம், மகாலட்சுமி ஸ்தானம், தந்தையை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம். அந்த ஸ்தானம் முன்னோர்களை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம், அதிர்ஷ்ட ஸ்தானம், மகாலட்சுமி ஸ்தானம். இந்த ஸ்தானத்துல கூட எப்படிப்பட்ட பாவத்துவமான கிரகங்கள் அமரவே கூடாது சார். ஏனென்றால் இதெல்லாம் லட்சுமி ஸ்தானங்கள் சார். இந்த 1, 5, 9 எந்த விதத்திலும் கெடவே கூடாது. அப்படிப்பட்ட இந்த முக்கியமான ஸ்தானங்கள், ஒரு மனிதனை வாழ வைக்கக்கூடிய ஸ்தானங்கள் லக்னாதிபதி லக்னம் 1, 5, 9 என்ற முக்கியமான இந்த ஸ்தானங்களில் எட்டாம் வீட்டு அதிபதி போய் அமரவே கூடாது சார். அப்படி எட்டாம் வீட்டு அதிபதி அமர்ந்தால் என்ன பலன்களை கொடுக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா, லக்னம் தான் ஒன்று, முதல் வீடு தான் லக்னம். இந்த லக்னத்திலேயே ஒரு ஜாதகத்துல 8ஆம் வீட்டை இது அமர்ந்திருந்தால் இவர்களுக்கு அந்த மூளை இருக்கு பாருங்க, மூளை தான் லக்னம். அந்த லக்னத்திலேயே போயிட்டு 8ஆம் வீட்டு அதிபதி அமர்ந்தால் மூளையை, இவருடைய மூளையை வந்து தவறான வழிகளில் செலக்ட் பண்ணும் சார். வழிகளை வந்து தப்பு தப்பா செலக்ட் பண்ணும். அந்த தப்பு தப்பா அந்த வழிகளில் போயிட்டு இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளாலேயே அவமானங்களை ஏற்படுத்தும். போலீஸ் கேஸ், வம்பு தும்பு எல்லாமே ஏற்படுத்தும். ஏன்னு கேட்டீங்கன்னா 8ன்றது வந்து ஒரு அவமான சின்னமான ஒரு வீடு. அந்த 8ஆம் வீட்டு அதிபதி லக்னத்துல போய் இருந்தா இந்த ஜாதகர் கிரிமினல் வேலையை செய்ய தூண்டிவிடும் சார். எனவே கவனமா இருக்கணும். 8ஆம் வீட்டு லக்னத்துல இருந்ததே என்றால் இவர்கள் எடுக்கும் முடிவுகளையும் செய்யக்கூடிய வேலைகளில் மிகவும் கவனமா இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா 8ஆம் வீட்டு அதிபதி லக்னத்துல இருந்தா சீட்டிங் வேலையில செய்ய தூண்டிவிடும். சீட்டிங் சம்பந்தமான கிரிமினல் வேலைகள்லாம் செய்ய தூண்டிவிடும் சார். அதனால வந்து மிக மிக கவனமா இருக்கணும். 8ஆம் வீட்டு அதிபதி லக்னத்தில் இருந்தால் மிகவும் கவனமாக இல்லை என்றால் போலீஸ் கேஸ், கோர்ட்டு, அவமானம், வம்பு தும்பு இதெல்லாம் கண்டிப்பா ஏற்படும் சார். இதெல்லாம் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த 8ஆம் வீட்டு லக்னத்தில் அமர்ந்து சில குரு பார்வையோ சுக்கிரன் பார்வையோ சுப கிரகங்கள் பார்வை இருந்தா ஓரளவு கட்டுக்குள்ள எடுத்துன்னு வந்துடும் சார். அப்ப இந்த முதல் லக்னத்திலேயே அந்த 8ஆம் இடத்தை அமரவே கூடாது என்பது ரூல். அதற்கடுத்து பாருங்க 5ஆம் இடம். 5ஆம் இடம்ன்றது ஒரு கௌரவ ஸ்தானம் சார். அந்த இடத்துல போயிட்டு 8ஆம் வீட்டு அதிபதி அஷ்டமாதிபதி போயிட்டு 5ஆம் இடத்துல கௌரவ ஸ்தானத்துல போய் உட்கார்ந்தால் அது வந்து கௌரவஸ்தானம் மட்டுமல்ல, புத்திரஸ்தானமும் அந்த 8ஆம் இடம் தான். அப்ப 5ஆம் இடத்துல அந்த 8ஆம் வீட்டு அதிபதி போய் அமர்ந்தால் ஒன்று குழந்தை பிறப்பதில் தாமதம் ஏற்படும். அப்படியே குழந்தை பிறந்தா குழந்தைகள் மூலமாக, அந்த பிள்ளைகள் மூலமாக, கடன் மூலமாகவோ ஏதோ ஒரு அவமானத்தை நிச்சயம் போலீஸ் கேஸ் கோர்ட்டுலாம் உருவாக்கும் சார். பிள்ளைகளால் சில அவமானங்களை ஏற்படுத்தும் சார். அது பிள்ளைகள் தவறான வழிகளை நடத்த வைக்கும். அந்த 8ஆம் வீட்டு ஐந்தில் இருந்தால் பிள்ளைகளை தவறான வழிகளை தூண்டிவிடும், பிள்ளைகளுக்கு தவறான வழிகளை செய்ய தூண்டும். அதனால் சில அவமானங்களை ஏற்படுத்தும் சார். அதனால பிள்ளைகளை சரியான வழிகளில் கவனத்தை செலுத்த 8ஆம் இடத்தில் இந்த 5ஆம் வீட்டில் 8ஆம் வீட்டில் இருந்தால் 5ஆம் இடத்து பிள்ளைகளை கவனமாக பெற்றோர்கள் வழி நடத்தப்பட வேண்டும். ஏனென்றால் அந்த 5ஆம் இடத்து மனசு ஸ்தானம் என்பதை மறக்கக்கூடாது. அப்ப அந்த மனசு ஸ்தானத்துல 8ஆம் இடத்தில் அஷ்டமாதிபதி போய் உட்கார்ந்தா அந்த மனசை கெடுக்கும் சார், தவறான வழிகளில் செய்ய தூண்டும். அதனால் நேயர்களே, உங்க ஜாதகத்தில் 5ஆம் வீட்டில் இந்த மாதிரி அஷ்டமாதிபதி 8ஆம் வீட்டில் அமர்ந்திருந்தால் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் கவனமாக நல்ல முறையில் வழி நடத்தப்பட வேண்டும். இல்லை என்றால் சில அவமானங்களை நிச்சயம் சந்திக்க வைக்கும் சார். அதற்கடுத்து பாருங்க, இந்த 9ஆம் வீடு.
இந்த 9ஆம் வீடுன்றதுனா சார் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஸ்தானம் சார். இந்த 9ஆம் வீடு தான் மகாலட்சுமி ஸ்தானம், அதிர்ஷ்ட ஸ்தானம், பித்ரு ஸ்தானம், முன்னோர்கள் ஸ்தானம், இது ஒரு தந்தை ஸ்தானம். இந்த ஸ்தானம் நன்றாக இருந்தால்தான் தந்தை மூலம் கிடைக்கக்கூடிய லாபங்கள் இந்த ஜாதகருக்கு கிடைக்கும் சார். அந்த இடத்தில் போயிட்டு 8ஆம் வீட்டை போய் அமர்ந்தால் அந்த தந்தைக்கு சில அவமானங்களை ஏற்படுத்தும். ஏதோ ஒரு வழிகளில் ஏமாற்றப்படும், ஏதோ ஒரு வழிகளில் இவர் வந்து தந்தை வந்து சில அவமானப்பட வேண்டியது இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த ஜாதகருக்கும் சில வாய்ப்புகள் வந்து கை நழுவி போயிடும் சார். கிட்டத்துல ஒரு வாய்ப்பு வந்து அதிர்ஷ்டகரமான ஒரு வாய்ப்பு, ரொம்ப நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, இது கிடைத்தால் எனக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம், வாழ்க்கையில மறக்க முடியாத உன்னதமான ஒரு சிறப்பான வாழ்க்கை கிடைக்கும் என்று நம்பிக்கொண்டிருப்பார். அந்த வாழ்க்கை, அந்த ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு கை நழுவி போக வாய்ப்பு உண்டு. அதனால் சில அவமானங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு சார். இது வந்து 9ஆம் இடம்ன்றது பெண்களாக இருந்ததுன்னு வைங்க, இந்த ஜாதகம் கணவர் வந்து சில தவறான வழிகளை செய்ய தூண்டுவார். தவறான வழிகளில் பிரிய நேரிடும். கணவரை விட்டு பிரிய விலகி இருப்பாங்க, அல்லது கணவரால் வந்து அன்பு குறைந்தவராக இருப்பார், கணவர் இல்ல பொறுப்பற்றவராக இருப்பார். இப்படிப்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுத்தி விடும் சார். இவை அனைத்தும் இந்த பித்ரு ஸ்தானம், முன்னோர் ஸ்தானம், தந்தை ஸ்தானம், மகாலட்சுமி ஸ்தானம், இந்த அதிர்ஷ்ட ஸ்தானம், இவை அனைத்தும் சில நேரங்களில் மிகவும் பாதிக்கப்பட வாய்ப்புகள் உண்டு சார். தந்தைக்கு அவமானத்தையும் ஏற்படுத்த வாய்ப்புண்டு என்பதால் நேயர்களே, உங்கள் ஜாதகத்தில் 8ஆம் வீட்டதிபதி லக்னத்திலேயோ அல்லது 5ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய கௌரவ ஸ்தானத்திலேயோ அல்லது 9ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய லட்சுமி ஸ்தானம், மகாலட்சுமி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த பித்ரு ஸ்தானத்திலேயே 8ஆம் வீட்டதிபதி அமர்ந்திருந்தால் நீங்கள் நான் சொல்லும் இந்த வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தும் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த வீடுகளை குரு பார்வையில் இருந்தால், சுபகிரக பார்வை இருந்தால் நான் இந்த சொல்லும் பலன்கள் அனைத்தும் மாறுபடும். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை நீங்க செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த DHARANI RAMESHRAJஐ தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களுடைய அனைத்து சந்தேகத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.